Sindinga nine channel சொந்தங்கள் எல்லாருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம சேனல் ஆன்மீக தகவல் பகுதியில் அம்மா கார்த்திகை தீபம் அன்னைக்கு நான் மூணாவது நாள்மா, கார்த்திகை தீபம் அன்னைக்கு நான் நாலாவது நாள், நான் விளக்கேற்றலாமா, நான் பூஜை செய்யலாமா இப்படின்னு சில பேர் என்கிட்ட வாட்ஸ்அப்பில் கேட்டிருக்கீங்க. அதற்கான பதிவு தான். ஏன்னா நான் வாட்ஸ்அப்பில் உங்களுக்கு பதில் சொல்லியிருந்தேன்னா உங்களோட அது முடிஞ்சு போயிருக்கும். சரி அம்மா சொல்லிட்டாங்க, நம்ம நிம்மதியாக கும்பிடலாம் அப்படின்னு உங்களுக்கு ஒரு மன தெளிவு வந்துடும். இதுவே நான் பதிவாக கொடுத்தேன்னா இது நிறைய பேருக்கு போய் சேரும். கார்த்திகை தீபம் மட்டும் கிடையாது, எந்த ஒரு இறை வழிபாடாக இருந்தாலும் முன்னாடிலாம் வந்து அஞ்சாவது நாள் தான் வந்து பூஜை அறையை நெருங்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அப்போ வந்து வீட்டில் வந்து ஒரு கூட்டு குடும்பமாக இருந்தாங்க. ஒருத்தர் ஒரு பெண் மாதவிடாய் ஆயிட்டாலும் மீதி இருக்கக்கூடியவர்கள் அதை வந்து பகிர்ந்து செய்வாங்க அந்த வேலைகளை. அதனால் ஒரு அஞ்சு நாளைக்கு ஒதுங்கி இருக்கிறது அப்படிங்கிறது இருந்தது. ஆனால் இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் ரொம்ப சின்ன குடும்பம், நாம தான் எல்லாமே செய்யணும். இதில் மாதவிடாய் அப்படின்னும் போது ஒரு தயக்கம் அப்படிங்கிறது வரதான் செய்யும். இதை தெளிவுபடுத்திக்கிறது அப்படிங்கிறது ஒரு நல்ல விஷயம். அதை தெளிவுபடுத்தக்கூடிய ஒரு கடமை எனக்கு இருக்குது. அதாவது உங்கள் வீட்டில் பூஜை அறையை நீங்கள் நெருங்கணும் அப்படின்னு சொன்னால் மூன்றாவது நாள் நீங்கள் நெருங்கலாம். மூணாவது நாள் நீங்கள் எண்ணெய் தேய்ச்சி தலைக்கு ஊற்றிக்கோங்க. மூணு எண்ணெய் இல்லையா ஒரு ஒரு ரெண்டு சொட்டு தேங்காய் எண்ணெய் இல்லை ஒரு ரெண்டு சொட்டு நல்லெண்ணெய் ஏதோ ஒன்று, அதான் தேங்காய் எண்ணெய் நல்லெண்ணெய் இதுதான். இதை வச்சுட்டு நாம் தலை ஸ்நானம் அப்படின்றத பண்ணிட்ட பிறகு பூஜை அறையை நெருங்கி எல்லா வேலைகளையும் நாம் தயக்கம் இல்லாமல் செய்யலாம். ஏன்னா நம்முடைய பூஜை அறை, அதனால் அதை நாம் தைரியமாக செய்யலாம். இதுவே நீங்கள் கோயிலுக்கு போகிறீங்க அப்படின்னும் போது கொஞ்சம் யோசிக்கிறது நல்லது. இல்லையா அஞ்சாவது நாள் தான் நம்ம கோயிலுக்குள்ளே அடி எடுத்து வைக்கணும் அப்படிங்கிறத மனசில் பதிய வச்சுக்கோங்க. நம்ம பூஜை அறை அப்படின்றதுனால நாம் மூணாவது நாள் நாலாவது நாள் நம்ம நெருங்குறோம், ஒன்றும் தவறு கிடையாது. குறிப்பாக இப்போ கார்த்திகை தீபம் மாதவிடாய் நான் வந்து வீட்டில் விளக்கேற்றலாமா அப்படின்னா நீங்கள் மூணாவது நாள் அப்படின்னும் போது தாராளமாக விளக்கேற்றலாம். மூணாவது நாள் நாலாவது நாள் அஞ்சாவது நாள் நீங்கள் தாராளமாக நீங்கள் விளக்கேற்றலாம், எந்த ஒரு தவறும் கிடையாது. உங்கள் பூஜை அறையில் நீங்கள் என்னென்ன முறைகளில் உங்களுடைய வழிபாடுகள் அப்படின்றது கார்த்திகை தீபத்துக்கு உங்களுக்கு பெரியவர்கள் சொல்லியிருக்காங்களோ இல்லை நாமளே கூட பதிவேற்றம் பண்ணியிருக்கோம் கார்த்திகை தீபம் எப்படி எளிமையாக வழிபாடு பண்ணுறது அப்படிங்கிறத, அதன்படி கூட நீங்கள் வழிபாடு அப்படின்றத நீங்கள் தாராளமாக பண்ணலாம், எந்த ஒரு தவறும் கிடையாது. அதாவது அகல் விளக்குகள்லாம் கார்த்திகை தீபத்துக்கு நம்ம வெளியிலேருந்து வச்சுட்டு வரோம் இல்லையா, அதெல்லாம் கூட நீங்கள் ஏற்றலாம், எந்த தவறும் கிடையாது. இது வந்து மூணாவது நாளுக்கு தான் நான் சொல்கிறேனே தவிர ரெண்டாவது நாள் கார்த்திகை தீபம் அன்னைக்கு தான் நான் ஃபஸ்ட்டு டே, கார்த்திகை தீபம் அன்னைக்கு நான் ரெண்டாவது நாள் அப்படின்னும் போது உங்கள் வீட்டில் யாரையாவது நீங்கள் இந்த பூஜைகள்லாம் செய்வாங்க, வழிபாடுகள்லாம் செய்வாங்க அப்படின்னா அவங்களுக்கு நீங்கள் சொல்லுங்கள், அவங்க செய்யட்டும். இல்லைம்மா அப்படிலாம் யாரும் இல்லை அப்படின்னும் போது எந்த கவலையும் வேண்டாம். நீங்கள் இந்த கொழுக்கட்டை செய்கிறத செஞ்சுக்கோங்க, முருங்கைக்கீரை செய்கிறத செஞ்சுக்கோங்க, அன்னைக்கு என்னென்னலாம் நீங்கள் செய்வீங்களோ அதை செஞ்சுக்கோங்க. ஆனால் சுவாமி கிட்ட கொண்டு போகாமல் நீங்களே அதை வந்து காக்காய்க்கு ஒரு கை வச்சுட்டு நீங்கள் சாப்பிட ஆரம்பிச்சுக்கலாம், எந்த தவறும் கிடையாது. அந்த இதை வந்து விட்டு போகக்கூடாது. அன்னைக்கு செய்யக்கூடிய சில விஷயங்கள் வந்து விட்டு போயிடக்கூடாது அப்படின்றதுக்காக நான் எங்கம்மா இதெல்லாம் செய்யறதால நான் எதுவும் செய்யலை அப்படின்னு இல்லாமல் எல்லாமே செய்யுங்க. ஆனால் பூஜை அறைக்கு கொண்டு போக முடியாது. அதை நீங்களே குடும்பம் சகிதமாக சாப்பிட்ருங்க. விளக்கேற்றதெல்லாம் ஏற்றலாம். முதல் நாளோ ரெண்டாவது நாளோ நீங்கள் மாதவிடாய் காலமாகவே இருந்தாலும் அகல் விளக்கு வாசலில் வைக்கிறது அதெல்லாம் வந்து தாராளமாக ஏற்றலாம், எந்த ஒரு தவறும் கிடையாது. பூஜை அறையை தான் நான் நெருங்கக்கூடாது அப்படின்றது பெரியவங்க நமக்கு சொன்ன விஷயம். சரிங்களா? இன்னும் இந்த குழந்தை பெற்றிருக்க தீட்டு, அவங்கெல்லாம் வந்து ஐயோ எங்கள் வீட்டில் இப்போ தான் குழந்தை பிறந்திருக்கு, நான் இதெல்லாம் செய்யலாமா? இது நல்ல தீட்டு தான். அதாவது பொண்ணு வயசுக்கு வர்றது, வீட்டில் ஒரு குழந்தை பிறந்திருக்கு அப்படின்னா இந்த தீட்டு, இதெல்லாம் வந்து நல்ல தீட்டு. அதனால் இதை நீங்கள் தீட்டு கழிக்கலைன்னா கூட அன்னைக்கு செய்ய வேண்டிய பலகாரங்கள், அதாவது கொழுக்கட்டை, முருங்கைக்கீரை, சாம்பார், அது இதெல்லாம் செய்கிறத வழக்கம்னா அதெல்லாம் நீங்கள் செய்யுங்க, எந்த ஒரு தவறும் கிடையாது. இதெல்லாம் நல்ல தீட்டுன்னு சொல்லுவாங்க, அதனால எந்த தவறும் கிடையாது. எந்த மாதிரியான விஷயங்களுக்கு வந்து வீட்டில் வந்து நாம் பூஜை செய்யக்கூடாது அப்படின்னா, இப்போ பங்காளி இறந்துருப்பாங்க, பங்காளி இறந்துருப்பாங்க, அவங்களுக்கு இன்னும் காரியம் முடிஞ்சிருக்காது. அந்த காரியம் நடக்கிறதுக்குள்ளவே இந்த பண்டிகைகள்லாம் வருது அப்படின்னும் போது அதை நாம் சூதகம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அப்போ வந்து நாம் வெ வீட்டை வந்து விளக்கேற்றுறது, நம்ம மஞ்சள் தேய்ச்சி குளிக்கிறது, வீட்டில் வந்து தூபம் போடுறது, இதெல்லாம் கொஞ்சம் தவிர்க்கிறது நல்லது. அதனால் இறப்பு தீட்டை தவிர, இறப்பு தீட்டு, இந்த பங்காளிகள் இறந்துட்டாங்க அந்த ஒரு தீட்டை தவிர மற்ற எல்லாமே நல்ல விஷயங்கள் தான். குழந்தை பிறக்கிறது, அதாவது குழந்தை பிறந்த தீட்டு, பொண்ணு வயசுக்கு வந்த தீட்டு, இதெல்லாமே வந்து நல்ல தீட்டுகள் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த தகவல் பயனுள்ள தகவலாக இருக்கும்ன்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது. மீண்டும் வேறொரு பதிவோடு சந்திக்கும் வரை வணக்கம்.